வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, பஞ்சபூதங்களின் துணையுடனும் கோள்கள் மற்றும் மாதாபிதா குரு அருளாலும் மற்றும் இந்த பதிவின் உதாரண ஜாதகங்கள் மூலம் சுரிய குறைவான நேரத்தில் சென்ற பதிவை நாம் பார்த்தோம். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் விக்டோரியா மகாராணியாருடைய உதாரண ஜாதகங்கள் பலர் பார்த்துள்ளது மிகவும் பெருமை அடைகிறேன். மற்றும் இந்த ஒரு ஜாதகத்தில் விடுபட்டு போனது அன்றைய குறைவான நேரத்தில் அதை நான் குறிப்பிட தவறிவிட்டேன். மற்றும் இந்த ஒரு அமைப்பானது மற்ற அமைப்புகள்லாம் சிறப்பாக அமைந்தாலும் இது அமாவாசை யோகம், அதாவது சூரியனும் சந்திரனும் சிவசக்தி யோகம் என்றும் கூறுவார்கள். இந்த வகையில் அனைத்து சிவசக்தி யோக யோகங்களும் சிறப்பான முறையில் பயனளிக்கிறதா என்றால் பல பல அதாவது இந்த சிறப்பான அமாவாசை யோகமானது சிறப்பான லக்கணமும் ராசியும் மாறும் மற்ற கோள்கள் பல இடங்களில் இருப்பதை நாம் நாம் பார்க்க வருகிறோம். இந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்தினுடைய சிறப்பு பல சிறப்புகள் இருந்தாலும் இந்த அமாவாசை யோகமானது பல பிரமுகர்கள் பல முக்கிய பிரமுகர்களுடைய ஜாதகத்தில் நாம் பார்த்திருக்கிறோம், அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் இந்த வகை இந்த ஜாதகத்தில் பல லாபஸ்தானம் மற்றும் குரு பார்வை மற்றும் அமாவாசை யோகத்தில் சிறந்து விளங்கினாலும் இதேபோல் ஒரு தமிழக முதல்வர் அமாவாசை யோகம், ஆனால் லக்கணம் வேறு. அந்த வகையில் கிரகங்களினுடைய மற்ற ராசியினுடைய வேறு. அமாவாசை யோகத்தை பற்றி நாம் சில பதிவுகள் பார்த்தோம். அந்த வகையில் ஆரம்ப காலத்தில் பள்ளி பருவத்திலிருந்து ஒரு முதல்வர் ஆகும் வரை அவர் கண்ட களங்கள், போராட்டங்கள், சிறைச்சாலைகள் மற்றும் சிறைச்சாலைகளில் இருந்தே பல நூல்களை வெளியிட்டுள்ளார், பத்திரிகையிலும் எழுதியுள்ளார். அவர் கண்ட போராட்டங்கள் அநேகம். அதுபோல் அமாவாசை யோகம் அனைவருக்கும் பிரசித்தி பெற்ற யோகமாக அமையுமா என்றால் முடிய இது அமாவாசை யோகம் ஒரு சிறந்த யோகம் என்று கூற முடியாது. மற்ற கோள்கள் மற்ற கோள்கள் ராசிகள் லக்கணங்களை பொறுத்து அமையும் என்பது என்னுடைய அபிப்பிராயமாகும். இந்த பிரிட்டிஷ் விக்டோரியா மகாராணியாருடைய ஜாதகத்தை உதாரண ஜாதகத்தை இவ்வளவு நபர்கள் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் பார்த்து உள்ளது மிகவும் பெருமைத்தட ஆகும். எனவே பல உதாரண ஜாதகங்கள் மூலமாக என் பட்டறிவில் பட்ட விளக்கங்களை உங்களுக்கு அளித்து கொண்டுள்ளேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டும் அதே வேளையில் பல உதாரண ஜாதகங்கள் உங்களுக்கு விருந்தாக்கி கொண்டு உள்ளேன். அந்த வகையில் தொடர்ந்து ஆதரவு தரும் அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் நெஞ்சார மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு இந்த ஜாதகத்தினுடைய சிறப்பு அன்று போன பதிவில் விடுபட்டு போனது அமாவாசை யோகம், சிவசக்தி யோகம்.
ஆகும். மற்றும் பல அமாவாசை யோகங்கள், அனைத்து அமாவாசை யோகங்களும் சிறப்புட அமைந்து உள்ளதா என்றால் கிடையாது. இதில் மற்ற கோள்களை விட அமாவாசை யோகமும் சேர்ந்து உள்ளது என்று தான் நான் கூறுவேன். ஏனென்றால் அது உடைய சந்திரனுடைய உச்சம், குரு பார்வை மற்றும் மீனத்தில் பதினொன்றாம் லாபஸ்தானத்தில் சனி, ராகு மற்றும் கிரகங்களுடைய இணைவு, அதே சமயத்தில் உடைய சனி சனி நீச்சம் என்று சில விசேஷமான ஒரு விசேஷங்கள் இதில் அடங்கியுள்ளன. பிரபல்யமிக்க பல ஜாம்பவான்கள் நாம் தேடல்களில் எமக்கு சரியான விளக்கங்கள் அளிக்காததாலேயே இந்த துறையில் நானும் ஒரு ஐம்பது ஆண்டுகளாக பயணித்து வருகிறேன். எம்மால் முடிந்த ஆய்வுகளையும் நான் நடத்தி கொண்டு உள்ளேன். அதாவது பொருளுக்காகவோ அல்லது புகழுக்காகவோ அல்லது மற்றவர்களை ஏமாற்றும் நோக்கத்திலேயோ இந்த துறையில் நான் அடியெடுத்து வைக்கவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் ஏமாற்றுவதற்காகவோ பிறரை வஞ்சிப்பதற்காகவோ மற்றவர்களை நம்ப வைத்து அவர்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ண, யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்களை வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கிலேயே இந்த பதிவுகள் வெளியிட்டு கொண்டுள்ளேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. பாடறியேன், படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தான் அறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், இலக்கணமும் நான் அறியேன். இன்றும் நான் ப கற்றுக்கொண்டுள்ளேன், இன்றும் நான் அனுபவங்களை பெற்றுக்கொண்டுள்ளேன், படித்து கொண்டுள்ளேன் என்று கூற வேண்டும். மற்ற துறைகளைப் போல ஒரு படிப்புக்கு ஒரு எல்லை உண்டு. ஆனால் ஜோதிட துறைக்கு படிப்பதற்கு ஒரு எல்லையே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் படித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் நம்மால் யார் எவ்வளவு பயனடைந்தார்கள் என்று பார்க்க வேண்டும். நம் பாவ புண்ணியம் நம்மை தொடரும். பாவம் விதி மதி கதி விதிப்படி அன் அனைத்தும் நிகழும் என்று திரும்ப திரும்ப கூறிக்கொண்டு பா இந்த ஒரு உதாரண ஜாதகங்கள் மூலமாக உங்களுக்கு விழிப்புணர்ச்சியும் சிந்தனைக்காகவும் வழங்க இதில் மிக பெருமை கொள்கிறேன். எனவே தொடர்ந்து ஆதரவளிக்கும் நட்பு பகை இந்த ஒரு விழிப்புணர்ச்சிக்காகவும் மற்றும் சிந்தனைக்காகவும் மற்றும் மோட்டிவேஷனலுக்காக நான் ஆரம்பித்த இது என் ஜோதிட நட்பு பகை பத்தொன்பதாயிரம் நேயர்கள் விரும்ப பார்த்ததால் நான் இந்த ஜோதிட கடலுக்குள் மூழ்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டது. உங்களுக்கு நான் வழங்கி கொண்டு உள்ளேன் என்பது சொல்வதில் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன். முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளாகவோ என் ஜோதிடத்திலும் நுழையும் பொருளாதாரத்திற்கு இல்லாமல், அதாவது அதாவது என்ன என்றால் ஜோதிடத்தில் நான் நான் அதாவது தொழில்முறை ஜோதிடர் அல்ல என்று மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளம்.